ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. ஸோ நாம் ஆடிப்பட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்கோம். ஸோ ஒரு சிலர் பார்த்துட்டிங்கன்னா செடிகளை வந்துட்டு நடவு பண்ணியிருப்பாங்க. நம்ம இந்த டைமில் வந்துட்டு நிறைய கத்திரி செடிகள், அதுக்கப்புறமா தக்காளி செடி, வீட்டுக்கு தேவையான அடிப்படை காய்கறி செடிகள்லாம் வச்சுருப்போம். கூடயே கொஞ்சம் வந்துட்டு பூச்செடிகளும் வந்து வச்சுருப்போங்க. இந்த டைமில் நமக்கு இந்த நாற்று நம்ம மாற்றி வைக்கிறோம் அப்படின்னா இந்த பூக்கள் வர டைமில் நமக்கு வரக்கூடிய பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த பூ உதிர்வு, அதுக்கப்புறமா பிஞ்சு உதிர்வு, என்னன்னே தெரியலைங்க. நமக்கு வந்துட்டு பூ நல்லா வைக்கிது, அட் அ டைம்ல ஒரு பத்து இருபது பூ கிட்ட வைக்கிது, ஆனால் பெருசாக எதுவுமே வந்து காயாக மாட்டேங்குது, எல்லா பூவும் ஒட்டுக்காவே கொட்டி போயிருது அப்படின்ற மாதிரியான பிரச்சனைக்கு ஒரு ஈஸியான homemade ஃபர்டிலைசர் தாங்க கொண்டு வந்திருக்கேன். இதுக்கான செலவு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா zero point zero one percentage கூட கிடையாது. நம்ம வீட்டு கிச்சன்ல இருந்து தான் நம்ம இந்த ஃபர்டிலைசர் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இருக்குங்க. விதைகள், க்ரோ பேக்ஸு, சீட்ஸு, அவங்களுக்கு வந்து ட்ரெயின் செல் மேட்டு, பயோ ஃபர்டிலைசர்னு எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பி வச்சுட்ருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளாக இருக்குது. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வரும். புதுசாக நீங்கள் மாடி தோட்டம் போட்டாலும் இல்லைன்னா ஆல்ரெடி நீங்கள் தோட்டம் வச்சுருந்தாலும் நாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த காய்கள் பிடிக்கிற ஸ்டேஜில் இல்லை பூக்கள் பிடிக்கிற ஸ்டேஜில் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா இந்த பூக்கள் உதிர்வு தாங்க. அது இல்லாமல் இப்போ இனி ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கும் போது எப்போ மழை வருதுன்னே தெரியாது. இந்த மழை காலத்தில் அதிகமாக இந்த பூ உதிர்வு பிரச்சனை வந்து இருக்கும். ஸோ பிஞ்சுகள் வந்து சரியாக வந்து காயாக மாறாது, பூக்கள் வந்து காயாக மாறாத பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்குங்க. இந்த டைம்ல நாம இந்த பூக்கள் பிடிக்குது, பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்குது அப்படிங்கும்போது இதை வந்துட்டு நீங்க ஃபுல்லா இலை வழியாகவும் சரி, அந்த பூக்கள் மேல வேர் வழியாவுமே வந்துட்டு இந்த உரத்தை வந்து கொடுத்துக்கலாங்க. ஸோ இந்த உரம் கொடுக்கறனால நமக்கு வந்துட்டு பூ உதிர்வு பிரச்சனை மட்டும் இல்லாம நமக்கு வந்து மண்ணோட வளத்தையுமே வந்துட்டு அதிகப்படுத்துதுங்க. நான் வந்துட்டு இப்போ அடிக்கடி போடுற வீடியோக்களை சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, மண்ணோட வளத்தை வந்து ஃபர்ஸ்ட் இம்ப்ரூவ் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நம்ம அதுல என்ன வச்சாலுமே ரொம்ப நல்லா வளரும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சின்ன கண்டெய்னர்ல கொஞ்சமா மண்ணை போட்டு அதுல வந்துட்டு செடிகள் வந்து வளர்த்திட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மண்ணுல எந்த அளவுக்கு சத்து இருக்கும், அதிகபட்சம் ஒரு மூணு மாசம் வரைக்கும் நம்ம செடிகளுக்கு தேவையான சத்துக்களை அந்த மண்ணு கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம தான் மேனுவலா எல்லா உரங்களுமே கொடுத்து அந்த செடியை வந்து வளர்த்துற மாதிரி இருக்கும். ஸோ நாம மண் ஒன்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா மூணு மாசத்துக்கு ஒரு தடவை அதுக்கு தேவையான உரங்களை வந்து கொடுத்து கொடுத்து அந்த மண்ணை வளப்படுத்திட்டே இருக்கும்போது தான் அதுல நம்ம வந்து ஈல்டு அப்படிங்கிறத எடுக்க முடியும். ஸோ இந்த உரம் வந்துட்டு ரொம்ப பெருசாக நம்ம பில்டப் பண்ணுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சாதாரணமான விஷயம் தான், நம்ம ஈஸியாக பண்ணக்கூடியது தான். ஆனால் இதோட பலன் வந்துட்டு நீங்கள் அதை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குங்க. நம்ம வீட்டில் பழைய சாதம் இருக்கும் இல்லையா, ஸோ சாதம் வந்து மிஞ்சிரும். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஒரு ஐம்பதுலேருந்து நூறு செடி வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு கைப்பிடி வரைக்கும் இருந்தாலே போதும். அதுக்கு வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் வந்து எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி சாதத்தை போட்டுட்டு தண்ணீர் ஊற்றிருங்க. அந்த மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணீர் ஊற்றிருங்க. எந்த உரம் நீங்கள் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த கண்டெய்னரில் பாதி அளவுக்கு மட்டுமே நீங்கள் எது வேணாலும் ஃபில் பண்ணலாம். ஸோ நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னாலும் பாதி தான் ஃபில் பண்ணணும். இல்லைன்னா நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு நம்ம பஞ்சகாவியம் அதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னாலுமே பாதி அளவுக்கு இருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய பாதி இடம் வந்துட்டு நமக்கு காலியாக இருக்கணும். ஏன் அப்படின்னா அதுக்குள்ளே வந்துட்டு அந்த மைக்ரோப்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகி உங்களுக்கு வந்து அந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உள்ள வந்து கேஸ் ஃபார்ம் ஆகுங்க. ஸோ அந்த ஸ்பேஸ் நம்ம கொடுக்கும்போது தான் அது வந்து சேஃபாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த ஸ்பேஸ் கொடுக்காம ஃபுல்லாக அடைச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னா அது வந்து அந்த பாட்டில் அப்படியே வெடிச்சு போயிடும். சாதாரணமாகவே நம்ம வந்துட்டு அந்த பழைய சாதத்தை ஒரு நாள் வச்சுட்டு அடுத்த நாள் அந்த தண்ணி ஊற்றி வச்சு நீச்ச தண்ணி அப்படின்னு குடிப்போம் இல்லையா? ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய ப்ரோபயோட்டிக் இருக்குங்க, நிறைய குட் பாக்டீரியாஸ் எல்லாமே இருக்கும் அந்த தண்ணியில். ஸோ அதை நம்ம வந்து உள்ளே எடுத்துக்கும் போது நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த கட் ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதே ஃபார்முலா தான் இப்போ நம்ம செடிகளுக்குமே ஃபாலோ பண்ண போகிறோம். ஆனால் என்ன அப்படின்னா இதை வந்து நம்ம போட்டு ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் ரெஸ்ட் பண்ணுங்க. எவ்வளோ நாள் வச்சு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அதுக்குள்ளே வந்துட்டு உள்ள நல்ல பாக்டீரியா எல்லாமே ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த நல்ல பாக்டீரியாக்களை நம்ம வந்து செடிகளுக்கு உரமாக கொடுக்கும்போது அந்த மண்ணில் இருக்கக்கூடிய குட் பாக்டீரியாஸ், மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் எல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக டெவலப் பண்ணி அந்த மைக்ரோப்ஸ் எல்லாம் நல்லா டெவலப் பண்ணி விட்டுருச்சு அப்படின்னா சாயிலோட அந்த ஃபர்டிலிட்டி லெவல் இருக்கு இல்லையா, மண் வளத்தை ரொம்பவே அதிகப்படுத்தி கொடுக்குங்க. அது இல்லாம நம்ம வந்துட்டு இதை நல்லா புளிக்க வைக்கிறோம். ஸோ இது வந்து புளிக்க வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இதுக்குள்ள அந்த லாக்டிக் ஆசிட் ஃபார்மேஷன் வந்து ஜாஸ்தியா இருக்கும். நம்ம வந்துட்டு அந்த தயிர்ல அப்புறம் மோர்ல எல்லாம் வந்துட்டு அந்த லாக்டிக் ஆசிட் கண்டென்ட் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த கண்டென்ட் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரியான புளிச்ச பழைய சாதத்துலயுமே இருக்கு. இதை வந்துட்டு நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பூ உதிர்வு, பிஞ்சு உதிர்வு அந்த பிரச்சனை இருக்கிறது இல்லைங்க. அது இல்லாம இந்த அந்த புளிச்ச ஸ்மெல்லுல உங்களுக்கு அந்த சல்ஃபர் கண்டென்ட்டுமே அதிகமா இருக்கும். சல்ஃபர் கண்டென்ட், கால்சியம், அயன் எல்லா சத்துக்களுமே இருந்தாலுமே அந்த சல்ஃபர் கண்டென்ட் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பூச்சிகளுக்கு வந்து ரொம்ப நெடி மாதிரி கொடுத்து பூச்சி தாக்குதலும் வரவிடாம பண்ணும். ஸோ பூ பூச்சிகள் வந்து வராமையும் இருக்கும். அதே மாதிரி பூக்கள் உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. இதை நீங்க வேருக்கு கொடுக்கும்போது வேரோட மண்ணோட வளத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது. இது நாற்று மாற்றி வச்சு அந்த செடிகள் வளர்க்குறீங்க, இப்போ நாற்று மாற்றி வைக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு இந்த உரம் வந்து நீங்கள் போட்டு வச்சிருங்க. ஸோ அது கரெக்டாக பதினஞ்சு நாள் வளர்ந்து பூக்கள் பிடிக்கிற ஸ்டேஜில் நமக்கு வந்து இந்த உரம் தயாராகிரும். அந்த டைம்ல நம்ம வந்து பூக்கள் பூத்ததுக்கு அப்புறமா இந்த ஸ்ப்ரே பாட்டில போட்டு நீங்கள் ஃபுல்லாக ஸ்ப்ரேவாக கொடுக்கலாம். ஸ்ப்ரேவாக கொடுக்குறீங்க அப்படின்னா இதுக்கு கூட ஈக்குவலாக நீங்கள் வந்து தண்ணி கலந்துட்டு ஃபுல்லாக அந்த பூக்கள் மேலே வந்துட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. பூக்கள்ல, இலைகள்ல பூச்சி தாக்குதல் எங்காவது வர மாதிரி இருக்கு அப்படின்னாலுமே ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இல்லை நீங்கள் நார்மலாக செடிகள் வளர்ந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளில் நமக்கு வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்டேஜில் இந்த உரத்தை வந்து நீங்கள் ஸ்ப்ரேயாக கொடுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து வேறு வழியிலேயே வந்து ஊற்றி விடலாங்க. ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு நாளே நல்லாவே ரிசல்ட் தெரியும். இந்த உரத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா என்னோட கத்திரி செடியில வந்து நான் ட்ரை பண்ணியிருந்தேன்.
ஒரே டைமில் ஒரு அஞ்சாறு பூ அட் அ டைமில் வந்து பூத்து இருந்துச்சு. ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு பூக்கள் உதிரதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படின்றனால இந்த ஸ்ப்ரே வந்துட்டு ஒரே ஒரு வாட்டி நான் வந்து ஃபுல்லாக அடிச்சு விட்டுருந்தேன். அடிச்சு விட்டுட்டு ஒரு டூ டேஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த பூக்கள் ஒன்று கூட உதிரல, ஃபுல்லாமே வந்து அந்த காய் பிடிக்கிறதுக்கு அந்த பிஞ்சு மாறும் தெரியுமா, அந்த மாதிரி மாறி நிற்குது. ஸோ வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரிசல்ட் பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான உரங்களை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒன்ஸ் ரெடி பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு டூ டைம்ஸ் வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு எந்த அளவுக்கு ஃபெர்மெண்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் நமக்கு தரக்கூடிய உரங்கள் தான். ஸோ நீங்கள் வந்துட்டு பல்காக கூட பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இது வந்து வீட்டிலே கிடைக்கிற பொருள் அப்படிங்கிறனால ஸோ ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா ஒரு மந்த் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கம்மியான குவான்டிட்டியில் ரெடி பண்ணி செடிகளுக்கு கொடுத்துட்டு வரலாங்க. இந்த உரம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுவே வந்து இந்த ரோஜா செடிகள் பூக்கணும், அந்த மல்லிப்பூ செடிகள்லாம் பூக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த உரம் கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் தரும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.